திருப்போரூர் ஒன்றியத்தில் அடங்கிய அரசு பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு வேர்ல்டு டேக்வாண்டோ ஃபெடரேஷன் அமைப்பின் சார்பில் தற்காப்பு பயிற்சி அரசு பள்ளிகள் மாணவர்கள் அசத்தல். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு கல்வி மட்டுமின்றி பல்வேறு இணை செயல்பாடுகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அரசின் சார்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பள்ளி மாணவிகள் அனைத்து சூழலையும் பக்குவமாக எதிர்கொள்ளும் ஆற்றல் மற்றும் திறனை வளர்க்க தற்காப்பு கலை பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. பயிற்சியாளர்களுக்கான ஊதியம் மற்றும் மாணவர்களுக்கான சிற்றுண்டி என ஒவ்வொரு பள்ளிக்கும் அரசின் சார்பில் மாதம் 5000 வீதம் 3 மாதங்களுக்கு ரூபாய் 15,000 நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில் வேர்ல்டு டேக்வாண்டோ ஃபெடரேஷன் அமைப்பின் சார்பில் திருப்போரூர் ஒன்றியத்தில் அடங்கிய அரசு பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு தற்காப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி காலம் முடிந்த நிலையில் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி திருப்போரூர் அடுத்த காலவாக்கம் தனியார் மண்டபத்தில் வேர்ல்டு டேக்வாண்டோ ஃபெடரேஷன் அமைப்பின் தலைவர் எட்வின் ஏற்பாட்டில் அமைப்பின் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் மாஸ்டர் தியாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தற்காப்பு கலை பயின்ற 70 மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்களை திருப்போரூர் MLA S. S. Balaji, Thiruporur பேரூராட்சி தலைவர் தேவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார். பயர் டேக்வாண்டா கிளப் ஒருங்கிணைப்பில் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் தற்காப்பு கலை பயிற்சியாளர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உட்பட மானாமதி வேலாயுதம், ராமசாமி, மகேஷ், மாறன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
ஓரளவு சர்வசாதாரண ஓரளவு பண்ண ஆரம்பிச்சாங்க எல்லாரும். இருந்தாலும் இதுல ஒரு அட்வான்ஸ் இருக்கு. அதுதான் வந்து வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு நான் ஒரு ஹவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதையும் ட்ரை பண்ணிடுறேன்.
எட்வின் அவர்கள் அவருடைய தலைமையில அரசு பள்ளி மாணவர்களுக்காக சிறப்பாக பயிற்சி அளிக்கப்பட்டு.
ஒரு நிமிஷம் சார்.